மனிதர்கள் தங்களை தாங்களே அழித்துக் கொள்ளாமல் இருக்க வேண்டுமென்றால் இயற்கையை துண்டாடுவதை, இயற்கையை அழிப்பதை நாம் குறைத்து கொள்ள வேண்டும். உண்மையில இந்த ஊடகங்கள் மிகப்பெரிய பிரச்சனையா கிளப்பினாங்க பாருங்க. பொலிவியால இருக்கிற அமேசான் நிலத்தை நாங்க அபகரிக்க பார்த்தோம் அப்படின்லாம். அபகரிக்க பார்க்கவில்லை, அதன் உண்மையை சொல்லுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். பல நாடுகளில் இந்த பூர்வீக குடிமக்கள் மிகவும் வறுமையில் இருப்பதனால் பல்வேறு கார்ப்பரேட் கம்பெனிஸ் அவர்கள் வறுமையை உபயோகப்படுத்தி அவர்களுக்கு பணம் கொடுத்து காட்டை அழித்து மைனிங் பண்றது, டிஃபாரஸ்டேஷன் மற்றும் மைனிங் இது போன்ற கொடுமைகள் மூலமாக இயற்கையை அழிக்கிறார்கள். அது நடக்காமல் இருப்பதற்கு அந்தந்த இண்டிஜீனியஸ் நேஷன்ஸ், அந்த பூர்வ குடிமக்களோடு ஒப்பந்தம் செய்து அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு பணத்தை கொடுக்கின்ற, அது அவங்க வாழ்வாதாரத்திற்கு பணத்தை கொடுத்து இந்த காடுகளை அழிக்காதீர்கள், இந்த இயற்கை அப்படியே இருக்கட்டும், இங்கு ஒரு மரம் வெட்டக்கூடாது, ஒரு கல்லை உடைக்கக்கூடாது, இங்கு எந்த விதமான சுரங்க வேலைகளும் நிகழக்கூடாது, அகழ்வுகளும் நிகழக்கூடாது அப்படிங்கிற ஒப்பந்தத்தை தான் நாங்கள் போட்டிருந்தோம், அதைத்தான் செய்தோம். உலகம் முழுவதும் இந்த மாதிரி நூத்தி அறுபது இண்டிஜீனியஸ் நேஷன்ஸோட ஆதிக்குடிகள், பூர்வ குடிகளோடு இது போன்ற ஒப்பந்தம் போட்டு இதுவரை இருபது லட்சம் ஹெக்டேர் நிலத்தை நாங்கள் இயற்கை எவ்வாறு இருக்கிறதோ அவ்வாறே பாதுகாக்கின்றோம். கைலாசத்திற்குள், எந்த கைலாசத்திற்குள்ளும் மரத்தை வெட்டுவது கிரிமினல் குற்றம். மரத்தை வெட்டுவது கிரிமினல் குற்றம். மரங்களுக்கு மனிதர்களைப் போலவே வாழ்வுரிமை அளித்திருக்கின்றோம். ட்ரீஸ் அந்த நேச்சுரல் ஃபாரஸ்ட் ரிசைடிங் அனிமல்ஸ், இயற்கை காட்டிலே வாழுகின்ற மிருகங்களுக்கும் வாழ்வுரிமை, பீயிங் ஸ்டேட்டஸ் கொடுத்திருக்கோம். கைலாசம் உலகம் முழுக்க இருக்கிற எந்த கைலாசத்தின் நிலப்பகுதியிலும் எந்த இயற்கை அழிப்பும் நிகழாது.
இப்போ இந்த பொலிவியால நாங்க நிலத்தை அபகரிச்சிட்டோம்னு ரொம்ப வேக வேகமா கூவன ஊடகங்கள் ஒரு மிகப்பெரிய உண்மையை மறைத்தார்கள். இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த பல்வேறு பூர்வக்குடிகளுக்கு நாங்கள் வருடா வருடம் அவர்கள் வாழ்வாதாரத்திற்கு பணம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இது போன்ற ஒப்பந்தங்கள் மூலமாக இதுவரை ஒரு பூர்வக்குடி நிலத்தில் கூட ஒரு மரத்தை கூட நாங்கள் வெட்டியதில்லை. கோடிக்கணக்கான மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் இது மாதிரி எல்லாருக்கும் நாங்க அவர்கள் வாழ்வாதாரத்திற்காக கொடுத்திருக்கோம். இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக நாங்க என்ன முடிவு பண்றோம்னா, என்ன சாதிக்கிறோம்னா, அந்த இயற்கை அப்படியே பாதுகாக்கப்பட வேண்டும். அதன் மூலமாக பூமி வெப்பமடைவது தவிர்க்கப்பட்டு பூமி பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த மிக உயர்ந்த நோக்கத்திற்காக இருபத்தைந்து ஆண்டுகளாக நாங்கள் செய்து கொண்டிருக்கும் சேவையை ஊடகம் கொச்சைப்படுத்தி, எங்களை அவமானப்படுத்தி, எங்களை தாக்கி. இன்னொரு விஷயமும் சொல்றேன், இந்த கார்ப்பரேட் கம்பெனிஸ் டீஃபாரஸ்ட் பண்ணி இந்த காடுகளை அழித்து மரங்களை விற்கின்ற, சுரங்கங்கள் அமைத்து தங்கத்தை வெளியில் எடுக்கிறது, மற்ற மினரல்ஸ் வெளியில் எடுக்கின்ற இந்த கார்ப்பரேட் கம்பெனிஸ் தான் ஊடகங்களுக்கு பணம் கொடுத்து இந்த அவதூறு பிரச்சாரத்தை செய்ய வைத்தார்கள். செய்ய வைத்து சட்டவிரோதமாக எங்களுடைய ஒரு நிலப்பரப்பிலிருந்து நாங்க ட்ரீட்டி மூலமா சைன் பண்ணி எங்களுக்கு அட்டானமஸ் ஜோனா அளிக்கப்பட்ட ஒரு நிலப்பரப்பிலிருந்து எங்களை வெளியேற்றினார்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்கம்மா. ஊடகங்கள் என்ன சொன்னாங்கன்னா, அந்த நிலப்பரப்பை அபகரிக்கின்றோம், அந்த இடத்துல மூணு லட்சம் பேர் வாழற பூர்வக்குடிகள் இருக்கிற இடத்துல மூணே மூன்று சன்னியாசிகளை அனுப்பி அங்கு அன்னதானம், யோகா வகுப்புகள் போன்ற சேவைகள் செய்யறோம். மூணு சன்னியாசி போய் மூணு லட்சம் பூர்வக்குடிகள் இருக்கிற நிலத்தை அபகரிச்சிட முடியுமா? என்ன முட்டாள்தனத்தின் உச்சமான பொய் பிரச்சாரம் இது. அந்த மொத்த தாக்குதல் எவ்வாறு அது நிகழ்த்தப்பட்டது, ஏன் நிகழ்த்தப்பட்டது, என்ன நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்ன்ற உண்மை முழுவதையும் உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட் மூலமா பிரசன்ட் பண்றேன். நீங்க படிச்சு பாருங்க. பூமியை மனிதர்கள் அழித்து விடாமல் இருக்க மனிதகுலம் தன்னைத்தானே அழித்து தற்கொலை செய்து கொள்ளாமல் இருக்க, மனிதகுலம் தற்கொலை செய்து கொள்வதை தடுப்பதற்காகத்தான் உலகம் முழுவதும் பூர்வ குடிகளோடு ஒப்பந்தங்கள் செய்து கொண்டு அவர்கள் வாழ்வாதாரத்திற்கு தேவையான பணத்தை வருடாவருடம் அளித்து இயற்கையை அழித்து விடாமல் பாதுகாக்கும் செயலை இருபத்தைந்து ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கின்றோம். இன்னமும் செய்கின்றோம், இனியும் செய்வோம். ஏன்னா இந்த ட்ரீட்டி சட்டவிரோதமானது அல்ல, எங்க மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தான் சட்டவிரோதமானது. அதனாலதான் எந்த கோர்ட்லையும் போலீஸ்டையும் வழக்கு தொடுக்க முடியவில்லை. எங்களை தாக்கியவர்களால் வழக்கு தொடுக்க முடியவில்லை. சட்டவிரோதமா எங்களை துரத்தினார்களே தவிர வழக்கு தொடுக்க முடியவில்லை. கோர்ட்ல போய் நீதிமன்றத்தில் நாங்கள் வெற்றி அடைந்திருக்கின்றோம். அந்த ட்ரீட்டி ஒப்பந்தங்களிட்டு கொண்ட பூர்வ குடிமக்கள் நாங்கள் அங்கு வேண்டும் என்று நினைக்கின்றார்கள், நாங்கள் அங்கு இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். எங்கள் மூலமாக அவர்களுக்கு வருகின்ற வருமானம் மற்றும் சேவைகள் அவர்களுக்கு வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இதுதான் உண்மை. ஆனால் உலகத்தை அழித்தே தீர வேண்டும் என்று நினைக்கின்ற அரக்கர்கள், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அசுர அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, தன்னுடைய சுய இன்பத்திற்காக, சுயலாபத்திற்காக, சுயநலத்திற்காக, தன் வாழ்க்கைக்காகவும் தன் வாழ்க்கையின் வசதிகளுக்காகவும் யாருடைய வாழ்க்கையை வேண்டுமானாலும் அழிப்பது, எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் இயற்கையை சீரழிப்பது அப்படின்ற செயல்கள்ல இறங்குபவர்கள் தான் அசுரஹா. அசுர அப்படின்ற வார்த்தைக்கு அதான் அர்த்தம். இந்த அசுரத்தன்மை நிறைந்த அரக்கர்கள் பூமியை அழித்தே ஆக வேண்டும், இயற்கையை அழித்தே ஆக வேண்டும் என்று நினைப்பவர்கள் அந்த இடத்திலிருந்து பூர்வக்குடி மக்கள் எங்களுக்கு அளித்த இடத்திலிருந்து நாங்கள் பாதுகாத்து கொண்டிருந்த அந்த இயற்கை காடுகள் இயற்கையை எவ்வாறு இருந்ததோ அவ்வாறே பாதுகாத்து கொண்டிருந்த, நாங்கள் சமூக சேவைகள் செய்து கொண்டிருந்த இடத்திலிருந்து எங்களை விரட்டினார்கள், சட்டவிரோதமாக விரட்டினார்கள். ஆனால் நீதிமன்றத்தில் நாங்கள் வெற்றி பெற்று மீண்டும் அந்த இடங்களில் நாங்களே இருக்கின்றோம். அந்த சேவைகள் தொடர்ந்து நிகழுகின்றன. இது யாராலும் தடுக்க முடியாது.
ஊடகங்கள் கொஞ்சம் சத்தம் வேணா போடலாமே தவிர சத்தியத்தை அவர்கள் மறைத்துவிட இயலாது. அதனால உலகம் அழியாது, மனித இனம் தன்னைத்தானே அழித்துக் கொள்ளாமல் பார்த்து கொள்ள வேண்டியது மனித இனத்தினுடைய பொறுப்பு. இதுதான் நீங்க கேட்ட கேள்விக்கு விடைங்கம்மா. நன்றி.
Nithyanandam.
Nithyanandam, thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.